அன்பு தமிழ் நெஞ்சங்களே, பிழையான சொற்கள் சிலவற்றை கூறி அவற்றை திருத்தமாக எப்படி சொல்ல வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டு வந்தோம். சில சொற்களை முன்னர் அறிந்திருக்கிறீர்கள். கோர்வை இல்லை கோவை, கோர்த்தல் இல்லை கோவை, அருகாமை இல்லை அருகில் என்றெல்லாம் சொன்னோம். முகர்ந்து இல்லை மோந்து. ஆகவே இனி புதிதாக சில சொற்களை காண்போம். ஆனால் வழக்கத்திலே நாம் அவற்றை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், முயற்சிக்கிறேன் என்று சொல்கிறோம். இதில் ஒன்றும் பிழை இருப்பதாக பலருக்கும் தெரியாது. முயற்சிக்கிறேன் எல்லோரும் சொல்லுகிற சொல்தானே, இதில் என்ன பிழை இருக்கிறது? முயற்சி என்ற சொல் ஒரு தொழில் பெயர் சொல். முயற்சி, பயிற்சி, இந்த நடத்தல், ஓடுதல், ஆடுதல் என்பது அல் தல் விகுதியில் வருகிற தொழில் பெயர்கள். சி விகுதியில் வருகிறது முயற்சி, பயிற்சி என்றெல்லாம் வரும். இப்போ முயற்சிங்கிற சொல்லு கூட என்ன செய்கிறோம், ஒரு வினை சொல்லாக மாற்றி நான் முயற்சிக்கிறேன், இனிமேல் அதற்காக நான் முயல்கிறேன் என்று சொல்லலாம், அல்லது முயற்சி செய்கிறேன் என்று சொல்லலாம். ஒரு பெயரை வினையாக்குகிறோம். நடத்தல் ஒரு தொழில் பெயர், நான் நடத்தளிக்கிறேன்னு சொல்கிறோமா? பயிற்சி தொழில் பெயர், நான் பயிற்சிக்கிறேன்னு சொல்றதில்லை, பயிற்சி செய்கிறேன், பயிற்சி செய்கிறேன், பயிற்சி செய்வேன் என்று சொல்லணும். ஆகவே முயற்சிக்கிறேன் என்ற சொல் வழக்கத்தில் இருப்பதானாலும் அது இலக்கண வலுவுடையது. முயற்சி செய்கிறேன் அல்லது முயல்கிறேன் என்று சொல்ல வேண்டும். புரியுதா? அதற்கு அடுத்து உளமாற, இது எழுத்துப்பிழை. பலரும் இப்படி எழுதுகிறார்கள், கடிதத்தில் எழுதுகிறார்கள், பத்திரிகையில் வருகிறது. நான் உங்களை உங்களுடைய திருமண நாளில் உளமாற வாழ்த்துகிறேன். உளம் மாற, உள்ளம் மாறி போய் வாழ்த்துகிறேன்னா நான் எதிராகன்னு போயிடும். இருக்கிறத மாற்றுவது மாற்றம். உளம் மாற என்றால் உளம் மாறி போய் என்றால் வெறுப்போடு, நல்ல அன்போடு இல்லை வெறுப்போடு என்று கூட பொருள் சொல்லலை. ஆனால் உளம் ஆற, இடையனரா போட்டால் ஆறுதல், பொருந்துதல். உள்ளம் பொருந்தி நல்ல உள்ளத்தோடு உங்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன் என்று சொல்லணும். ஆகவே உளம் மாற என்பதில் இந்த ஒரு எழுத்துப்பிழை பெரும் பொருள் பிழையை உண்டாக்கும் என்பதை உணர வேண்டும். அடுத்ததாக 300, பல இடங்களிலும் பலரும் எழுதுகிறார்கள். 300 ரூபாய் உனக்கு நான் கொடுத்தேன். அவன் சொல்லுகிறான், ஐயா நீங்கள் 300 கொடுத்தேன் என்று சொல்லுகிறீர்கள். ஆம், முன் 100 கொடுத்தீர்கள், எனக்கு நீங்கள் முன்னால் 100 ரூபாய் கொடுத்தீர்கள் என்றும் பொருள் சொல்லலாம். ஆகவே இந்த 300 என்று ரன்னகரம் போட்டால் என்ன ஆகும்? பிழையாகும். ரன்னகரத்தில் அதாவது 2 சுழி போட்டால் முன் உள்ள 100 அது 300. இந்த 300 என்று தன்னகரம் போட்டிருப்பது 3 நூற்றை குறிப்பது.
ஐயா, நீங்கள் சொல்வது வியப்பாக இருக்கிறது. 300 எப்படி 300 ஆச்சுது? 3 என்பதிலே கூட ரன்னகரம் தானே இருக்குது. 3 என்ற சொல்லில் ரன்னகரம் இருக்கிறது. இங்கே மட்டும் எப்படி இந்த தன்னகரம் வந்தது என்று நினைக்கக்கூடும் இல்லையா? இது இந்த மூன்றும் நூறும் சேர்கிற பொழுது, மூன்றும் நூறும் சேர்கிற பொழுது மூன்று என்ற சொல்லிலே உள்ள இறுதி எழுத்து அயலெழுத்து மெய்யெழுத்து இரண்டும் கெட்டு இந்த மூ என்ற நெடில் மூ என குறுகி, மூ என குறுகி மூவோட 100 சேர்கிற பொழுது இந்த இன் வந்து தோன்றி 300 என்றாகிறது. இதெல்லாம் ஏன் கெட்டது என்பதற்கெல்லாம் விதிகள் உண்டு. விளக்கமாக சொல்வது நேரமாகும். ஆகவே முயற்சிக்கிறேன் என்பது பிழை, முயல்கிறேன். உளமாற என்பது உளமாற. 300 300 300 300 என்று எழுத வேண்டும். இது சரியான சொல். அதுபோல் பல இடங்களில் இதை பார்க்கிறோம். 500 காகிதத்தாள் பணத்தாளில் கூட இப்படி எழுதி வந்தது கொஞ்சம் காலம் முன்னால், ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி தான் இருக்கும். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் தாளில் பார்த்தீங்கன்னா நோட் கரன்சி. அது அப்புறம் சில இயக்கங்கள் நாங்கள் எழுதி அதற்காக தொடர்பு கொண்டு ஒரு மனுக்கள் மேல் மனு போட்டு இப்போது மாற்றப்பட்டு 500 என்று இருக்கிறது காகிதத்தாளில். 500 என்ற 100 அப்படி ஒரு வியப்பு சொல்லா போக 500 அவ்வளோதான், அதில் ஒன்றும் பொருள் இல்லை. 500 என்றால் 500 என்று இருக்கணும். ஐந்தோட 100 சேர்க்கிறது 500 என்று வரும். இல்லைன்னா 500 என்று பொருளற்ற சொல்லாக போகிறது. ஆகவே 500 என்று எழுதாதீர்கள், 500 என்று எழுதுங்கள், பேசுங்கள். நான் உங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்தேன் என்று பேசுவது சரியான சொல். 500 கொடுத்தேன்னு சொன்னால் அது வழக்கு சொல்லாக பொருள் மாறி போகிறது. இங்கே உளமாற சொன்னது போல் நினைவு கூறுதல்னு சொல்கிறாங்க, அடிக்கடி எழுதுகிறாங்க நினைவு கூறுதல். நினைவு கூறுதல்னா நினைவை சொல்லுதல். ஏதோ பழைய நினைவு, பழைய காலத்து நினைவு வைத்திருந்தோம், அதை எடுத்து சொல்லுகிறேன்னு சொல்லு பொருளாகி போகும். நினைவு கூறுதல் இல்லை, நினைவு கூறுதல். கூறுதல் என்றால் மிகுத்தல். அந்த நினைவை நாம் மிகுத்து கொண்டு வருதல், மீட்டு கொண்டு வருதல் என்பது பொருள் என்றால் நினைவு கூறுதல். இது மீட்டு கொண்டு வருதல் அல்லது நினைவு மிகுதல் என்று பொருள். நான் உங்களை நினைவு கூர்ந்தேன், அந்த தலைவருடைய புகழை நாம் நினைவு கூர்வோம் என்று சொல்ல வேண்டும் ஒழிய நினைவு கூறுதல் என்று சொன்னால் நினைவை சொல்லுதல் என்று பொருளாகும். சொற்களை பொருளறிந்து பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அவற்றை பற்றி சொல்லுகிறோம்.
நிறைய இந்த சொல் இன்றைக்கு சில இடங்களில் மாற்றி வருவதை பார்க்கிற ஊடகங்களில் மாற்றம் தோன்றுகிறது. அவன் வந்த வேகத்தில் ரொம்ப பதட்டமாக ஓடி வந்தான். எப்பா பதட்டப்படாதப்பா என்று நான் சொன்னேன் என்றெல்லாம் சொல்கிற பதட்டம். அது பதட்டம் இல்லை, அது பதற்றம். பதறு என்பது சொல்லு. பதறாத காரியம் சிதறாது. பதறினான், படபடன்னு ரொம்ப பதற்றமாக இருந்தான், அது பதறு. அந்த பதறிலேருந்து வந்தது பதற்றம். பதறு வல்லின சொல்கிறோம், நீங்கள் வேற ஒரு நினைவு வந்துடக்கூடாது. பதர்னு ஒரு சொல் இருக்கு. இது வந்து கற்கா, உள்ளீடு இல்லாத நெல்லு பதர். அதை வந்து பகடின்னு சொல்லுவார் மக்கள், மகனெனல் மக்கள் பகடியனல் என்று வள்ளுவர் சொல்லுவார். ஆக பதட்டம் என்பது சரியான சொல் இல்லை, பதற்றம் என்று இருக்கணும். இப்போ இது அறிஞர்களிடையே கூட நான் சொல்கிற கருத்துக்கு பலருக்கு உடன்பாடு இருக்கா? ஆனால் நான் உண்மையை சொல்லுகிறேன். அண்மை காலமாக பல தமிழறிஞருடைய நிகழ்ச்சி அழைப்புகளிலே கூட முன்னாலே வேலை பார்த்த, முன்னாலே பணியிலிருந்து ஒருவரை பற்றி குறிப்பிடுகிறது இந்த மேனாள் என்ற சொல் பயன்படுகிறது. எக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம் அல்லவா, அதே மேனாள் என்று குறிக்கிறார்கள். இந்த சொல் வருவதற்கு முன்பு நம் பழக்கத்தில் இருந்த சொல் இந்த முன்னாள் என்பது. முன்னாள் துணைவேந்தர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் கல்வித்துறை இயக்குனர் என்றெல்லாம் சொல்லுகிறோம். இந்த முன்னாள், முன்னாள் என்றால் முன்னிருந்த நாள். அந்த முன்னிருந்த நாள் என்பது அவன் நேற்று வரையிலே பதவியில் இருந்திருக்கலாம், 2 ஆண்டுக்கு முன்னே இருந்திருக்கலாம், 10 ஆண்டுக்கு முன்னே இருந்திருக்கலாம், எப்போதோ இருந்திருக்கலாம். எப்போ எவ்வளவு காலத்தையும் குறிக்கக்கூடிய சொல் முன்னாள். அது என்றைக்கு இருந்தாலும் முன்னாள் தான். நேற்று பதவி இழந்த அமைச்சராக இருந்தால் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் தான். ஆனால் இந்த மேனாள் என்பது நேற்றைக்கு முந்தைய நாள் இருக்குல்லவா, நேற்றைக்கு முந்தைய நாள், முந்தா நாள்னு சொல்கிறோம் அல்லவா, அந்த முந்தா நாளை குறிக்கக்கூடிய சொல் இது. இது புறநானூறு என்ற இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. மேனாள் உற்ற செருவிற்கு இவள் தன் ஐ யானை இருந்து களத்து ஒழிந்தனனே என்று ஒரு பாட்டு தொடங்குது. அப்புறம் நெருநல் உற்ற செருவிற்கு என்று அடுத்த வரி. அப்புறம் அதுக்கு அடுத்த வரி, இன்றும் செருப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி பாருமயிர் குடுமி என்ன நீவி வாளெடுத்து கையில் கொடுத்து போ என்று சொன்னாலும் இந்த பாட்டு வரும். நான் முழு பாட்டு சொல்லலை. அதில் என்ன தொடக்கம்? மேனாள் ஒரு சொல், நெருநல் என்று ஒரு சொல், இன்று என்று ஒரு சொல்.
என்ன நிகழ்ச்சி? முந்தாள் நடந்த சண்டைக்கு அண்ணங்காரன் போனான், அவன் யானைகளோடு எதிர்த்து போர் செய்து மாண்டான். நேற்று நடந்த சண்டைக்கு கணவன் போனான், அவன் குதிரை படையிலே சென்று போரிட்டு மாண்டு போனான். இன்றைக்கும் போர்ப்பறை கேட்கிறது. தன் ஒரே மகனை, சிறு பாலகனை வெள்ளாடையை உடுத்தி வேலை கையிலே கொடுத்து போருக்கு போ என்று சொன்னாள். அப்போ இந்த மேனாள் என்பது நேற்றைக்கு முன்னாள், முந்தா நாள் என்பதை மட்டுமே குறிக்கிற சொல். இது 10 நாளைக்கு முன்ன குறிக்காது, ஒரு மாதம் முன்னால் இருந்தவரை குறிக்காது, 2 மாதம் முன்னால் இருந்தவர் குறிக்காது. எதை வேணாலும் குறிப்பதற்கு இந்த முன்னாள் தான் போடணும். ஆக மேனாள் என்பது தவறான ஒரு சொல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அடுத்து இந்நாள். இது இன்னைக்கு இருக்கிற இப்போ இந்நாள் துணைவேந்தர் சொல்லும்போது இப்படி எழுதக்கூடாது, இப்படி போட்டால் பிழை, இது தவறு. இது இல் நாள் என்று வரலாம், அல்லது இன்னாத நாள், இன்னா 40, இனிவே 40, என்னாதவர் துன்பம் என்ற பொருளில் வரும். ஈ நாள் என்பது இந்நாள். நாள் கூட ஈயை சேர்க்கிறோம், சுட்டு இ நாள், இந்நாள், இதுதான் சரியாக வரும். இந்த நாள், இன்றைய நாள், இந்நாள். இந்த இந்நாள்ங்கிறது இன்றைக்கு சொல்லலாம். இந்நாட்களில் என்று சொன்னால் இப்போ நடைமுறை இக்காலம் என்று சொல்கிறோம். ஆ இ உ சுட்டெழுத்து. இப்பொழுது நடைபெறுகிற நாள் இன்றைய நாளை இந்நாள் என்று சொல்ல வேண்டும். இந்நாள் என்றால் இல்லாத நாள் அல்லது கொடிய நாள் என்று பொருளாகும். சரி, இப்படி இங்கே இந்நாள் போட்டது போல இந்த முன்னாள் என்பதற்கு பதிலாக இப்படி போடலாமா? முன்னாள்னு தன்னகரம் இங்கே ஒரு முன்னாள் போட்டால் முன்னாள் துணைவேந்தர்னு சொன்னால் என்ன ஆகும்? 3 நாள் துணைவேந்தன் ஆகி போடும். 3 + நாள் முன்னாள், முச்சங்கம், முப்பழம். ஆக முன்னாள் இப்படி போட்டால் 3 நாள். ஒரு 3 நாள் துணைவேந்தர் இருக்க முடியுமா? ஆகவே அதை விட்டு சரியான இடத்துல இங்கே வந்து முன்னாள் தான் போடணும். முன்னாள், இதே இந்த இங்கே சொன்ன முன்னாள் தான் இங்கேயும் போடணும். ஆகவே இந்த சொல்லில் முன்னாள் என்று இந்த இந்நாளுக்கு போட்ட மாதிரி போட்டால் நல்லா நினைவு வச்சுக்கணும். இந்நாள் வருகிற இடத்துல தன்னகரம் வரும், அங்கேயே ரன்னகரம் போடக்கூடாது. முன்னாள் வருகிற இடத்துல ரன்னகரம் வரும், தன்னகரம் வராது. இந்நாளுக்கும் முன்னாளுக்கும் இந்நாள் வருகிற பொழுது தன்னகரம், முன்னாள் வருகிற பொழுது ரன்னகரம். இதுதான் சரியான சொற்கள். அதாவது முன்னால் இருந்தவர் என்பதை குறிப்பதற்கு இந்த ஒரு சொல் முன்னாள் என்ற சொல் உண்டு, அதுக்கு பொருள் வேற, 3 நாள் ஆகி போகும். அதனால இதை நாம் தவறு என்று சொல்கிறோம். பல சொற்களை பார்த்தீர்கள். இப்பொழுது பாருங்கள், பண்டகசாலை, எந்த தவறும் இல்லை, எல்லா இடங்களிலும் கூட்டுறவு பண்டகசாலை.
ஐயா இதெல்லாம் தவறுன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, பெரிய தவறு இல்லை. பண்டகம் என்று சொன்னால் என்ன பொருள்? பண்டங்களை வைக்கிற இடம். பண்டசாலைன்னு என்ன பொருள்? பண்டங்களை வைக்கிற இடம். சாலை, வாசக சாலை இல்லையா? காந்தளூர் சாலை, கலமறுத்து, ஒரு இடம், இடத்தை குறிக்கிற இடம் தான் சாலை என்பதும் அகம் என்பதும். அகம்னாலும் சாலையினாலும் ஒன்று தான். ரெண்டு சொல்ல வீணாக்க வேண்டிய பண்டகம் அப்படின்னு சொன்னாலே போதும். பண்டகம் என்று சொல்லலாம் அல்லது பண்டசாலை. கூட்டுறவு பண்டகம், கூட்டுறவு பண்டசாலை. அப்புறம் பண்டகம் என்று சொன்னால் அதில் ஒரு அகம் என்பது ஒன்று, சாலை என்பது ஒன்று. இரண்டு சொற்கள் வேண்டாத சொற்கள். கன்றாவியா போச்சுப்பா, ச்சே பயங்கரமான ஒரு விபத்து, என்னமா மோதிச்சு தெரியுமா, அப்படியே மண்டை செதறி, பார்க்கவே கன்றாவி. பல இடங்களில் சொல்கிறோம், பேசுகிறோம், செய்தித்தாளில் வருகிறது கன்றாவியான காட்சி. இது என்ன கன்றாவின்னு ஏதாவது கொடுத்து எடுத்து தமிழ் அகராதியெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது. கன்றுன்னா பசுவோட கன்று கன்று, ஆவின்னா நம்ம உயிர் ஆவிதான், பேசுகிற பேச்சில் வெளியாகிறது ஆவிதான். இப்போ கன்றாவிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு கொடூரமான காட்சியை பார்த்தா கன்றாவின்னு சொல்கிறோம். இது எப்படி வந்தது? எதுக்கு என்ன அடிச்சொல்? அது கண் அராவி, பார்க்கிற கண்ணை அறுப்பது போல இருக்கிற காட்சி. அறாவுதல்னா அப்படி போட்டு ரம்பத்தால் இருக்குது, அறுக்கிறது, அறம் வச்சு அறாவுவாங்க. ஆகவே கண்ணை அறாவுகிற காட்சி, பார்க்கிற கண்ணையே கொடூரமாக அப்படியே ஐயோ இதை காண வேண்டி வந்ததேன்னு சில பேர் தாங்க முடியலன்னா கண்ணை பொத்திக்குவான். ஆகவே கண்ணை அறாவுகிற காட்சி தான் கண்ணராவி என்பது. கண்ணராவி கண்ணராவி என்று இருந்து கன்றாவின்னு ஆகிப்போச்சு. புரியுதா? அதுபோல இன்னொரு சொல், இது ரொம்ப இலக்கியமான ஒரு சொல். ஆண்களில் ஒருத்தர் சொல்றதுன்னா கவிஞர்னு சொல்றாங்க. ஒரு பெண்பால் கவிஞராக இருந்தால் அவரை கவிதாயினின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அவசியம்? பெண்ணுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. பெண்ணுன்னு இது பேரை படிச்சா தெரியாதா? இப்போ யாராவது பெண்ணாக இருப்பதனால ஒரு மாநில முதலமைச்சரை மாநில முதல்வர்னு சொல்கிறாங்களா, முதல் அமைச்சர் இது முதல்வின்னு சொல்கிறாங்களா? மாநில முதல்வர் தானே. கல்லூரி முதல்வர்னு சொல்கிறாங்களா? கல்லூரி பெண்ணாக இருந்தால் முதல்வர் பெண்ணாக இருந்தால் முதல்வின்னு சொல்கிறாங்களா? அர் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிய மரியாதை பொது விகுதி. அவர் வந்தார்னா அது பெண்ணு வந்தார் தான். இந்திரா காந்தி தலைமை அமைச்சராக பணியாற்றினார். இந்திரா காந்தி தலைமை அமைச்சராக அமைச்சியாக பணியாற்றினாள் அப்படின்னு யாராவது சொல்கிறோமா? அந்த அள்ளு போட்டால் பெண்பாலை குறிக்கும், அன் போட்டால் ஆண்பாலை குறிக்கும். கவிஞன் என்று எழுதினால் கவிதாயினின்னு பெண்பால் ஆக்குங்க. அது கூட வடமொழி சார்போடு வருகிற ஒரு சொல்லு.
கவிஞர்னு சொன்னால் பொது தானே, புலவர், கவிஞர். நல்ல பெண் உரிமையை பற்றி பேசுகின்ற பெண்களை கூட தங்களை பற்றி இந்த அழைப்புதழ் போடுகிற பெயரில் என்ன சொல்கிறாங்க? இந்த கல்லூரியில் அவர்கள் வந்து தமிழ்துறை பேராசிரியை, தமிழ் பேராசிரியை. ஏன் பேராசிரியை? தலைமை ஆசிரியை, தமிழ் ஆசிரியை. ஆசிரியர் பெண் ஆணாக இருந்தால் என்ன போடுறோம்? தலைமை ஆசிரியர், தமிழ் ஆசிரியர், கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர். அங்கெல்லாம் பேராசிரியைன்னு சொல்றது இல்லையே. அப்போ அந்த ஐ விகுதி என்பது பெண்பாலை மட்டுமே குறிக்கிற சொல் என்பதற்காக தன்னையே ஏன் ஒரு மரியாதை அர் என்ற விகுதியில் வருகிற மரியாதையை தாங்களே ஏன் கெடுத்துக் கொள்ளணும்? கவிஞருங்கிறது பொதுவானது. அதை போய் கவிதா இனி என்றால் ஒரு வேணா வேறு மாதிரி பொருள் சொல்லலாம். கவி தா இனி, இனிமேலாவது நீ கவிதையை கொடு, இதுவரை கொடுத்தெல்லாம் கவிதை இல்லை, இனிமேல கவிதையை கொடு என்று பொருள் சொல்லலாம். ஆகவே கவிதா இனி என்பதை விட கவிஞர் என்பது முதல்வர் என்பதை போல தலைமை ஆசிரியைன்னு சொல்ல வேணாம், தலைமை ஆசிரியர், அது மாதிரி தமிழ் பேராசிரியர் என்றெல்லாம் அந்தந்த எந்த பதவியோ எல்லா இடங்களிலும் அர்விகுதி பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அது பொது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மரியாதை பன்மையாக வரக்கூடிய அர்விகுதி. அப்புறம் நீர்வீழ்ச்சி. நீர் தமிழ் தான், வீழ்ச்சியும் தமிழ் தான். இதில் எந்த எழுத்துப்பிழையும் இல்லை, சொற்பிழையும் இல்லை. ஆனால் தேவையில்லாத ஒரு சொல்லை கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆங்கிலேயன் பார்த்தா வாட்டர் ஃபால்ஸ், தண்ணீர் வீழ்கிறது, அதை நீர்வீழ்ச்சின்னு தமிழில் மொழிபெயர்த்துட்டோம். வாட்டர் ஃபால்ஸ் என்ற ஆங்கில சொல்லை நீர்வீழ்ச்சின்னு மொழிபெயர்த்திருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் இயற்கை பொருள்கள் அத்தனைக்கும் தமிழில் சொல்லுண்டு. இப்பொழுது கண்டறிந்த நவீன பொருள்களை தவிர மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளுக்கும் தமிழிலே சொல்லுண்டு. தமிழ் சொற்பெருக்கமுடைய மொழி, சொற்களஞ்சியமுடையது. புதிதாக கண்டறியப்பட்ட சொற்களுக்கும் சொற்களை ஆக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு நிறைய வேர் சொற்கள், அடிச்சொற்களை உடையது. இப்போ எத்தனை கணினியில் சொல்கிறோம், முகநூல்னு சொல்கிறோம், சொடுக்கிங்கிறோம், எத்தனை சொல் உண்டாக்கிக்கிறோம், எல்லாத்துக்கும் தமிழ் பயன்படுதே. அப்படிப்பட்ட தமிழில் இயற்கை பொருளுக்கு ஆறு, அறுத்து கொண்டு செல்வது ஆறு, இப்படியெல்லாம் சொல்ல இருக்கும்போது மலை, அதுபோல் அருவின்னு அழகான தமிழ் சொல். கொட்டுகிற ஒன்றுக்கு அருவின்னு பேர். மலையிலேருந்து கொட்டினா அது அருவி. அந்த அருவி என்பதை விட்டு விட்டு ஏன் நீர்வீழ்ச்சி சொல்லணும்? அதனால இதை பயன்படுத்த வேண்டுவது இல்லை. தெரியுதா? அது என்ன ஒன்று, இது ஒரு இலக்கண குறைபாடு உள்ளது. வரவும் போகவும். உம் என்பது உம் ஒரு இடைச்சொல். இடைச்சொல் என்ன? இப்போ மனிதன்னா பெயர் சொல், சென்றான் என்றால் வினைச்சொல். உம் என்பது மனிதனும் நாயும் சென்றனர். என்னையா நாயை சேர்த்து உயர்திணை முடிக்கிறீங்கன்னா, உயர்திணையை ஒரு ஆள் சேர்ந்து வந்தான்னா அது உயர்திணை முடிக்கணும், இலக்கணம். நாயும் மனிதனும் நாயும் சென்றனர். சென்றனர்னு சொல்லக்கூடாது, சென்றதுன்னு சொல்லக்கூடாது. அப்போ அந்த உம் எதற்கு பயன்படுது? இன்னொன்று சொல்கிறேன். காலையில் என்ன சாப்பிட்ட? இட்லியும் தோசையும் சாப்பிட்டேன். கபில பரணர், கபிலரும் பரணரும். அந்த உம் என்ற இடைச்சொல் என்ன பொருளை தருகிற? நாம் சொல்கிற உதாரணங்களில் எல்லாம் இணைப்பு சொல்லாக பயன்படுகிறது. அண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லையா? கந்தன் அண்ட் முருகன், கந்தனும் முருகனும். ராமன் அண்ட் கண்ணன், ராமனும் கண்ணனும். அந்த அண்ட் உம் என்ற பொருளை தருகிற ஒரு சொல்லை ஏவலாக்கி யாராவது வர சொல்லணும்னா, தம்பி கடிதம் எழுதுறான், கடிதம் போடவும், குனிந்து செல்லவும், அந்த உம் என்ற பொருளையே மாற்றி விட்டுட்டோம். அப்போ என்ன சொல்லணும்? கடிதம் போடுக, கடிதம் போடுங்கள், கடிதம் எழுதுங்கள், குனிந்து வாருங்கள். வாருங்கள் நீளமாக இருக்குது, குனிந்து வருக, குனிந்து செல்க, கடிதம் எழுதுக, மன்றத்துக்குள் வருக, வரவும்னு எழுத வேண்டாம், வருக. ஆகவே வருக செல்க என்பது போல எழுத வேண்டும். ஆக இப்படி ஒவ்வொரு சொல்லிலும் இந்த சொல் ஆராய்ச்சியெல்லாம் எனக்கு எப்போ வந்ததுன்னு கேட்டால், எல்லாரையும் போல தான் தமிழை பயிற்று கொண்டிருந்தோம். நான் ஓய்வு பெறுவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த திருவாரூரில் பணியாற்றினோம். அங்கிருந்து தஞ்சாவூர் போவதற்காக பேருந்தில் ஏறி அமர்ந்திருக்கிறேன். தனியார் பேருந்து. ஓட்டுநர் இருக்கைக்கு கொஞ்சம் முன்னால் பக்கத்திலே இருக்கிறேன். ஓட்டுநர் தலைக்கு மேலே எழுதியிருந்தது ஒரு வாசகம், டிரைவருக்கு, அது டிரைவர், இடை ஊராக இடையூறாக பேசாதீர்கள். டிரைவருக்கு இடை ஊராக பேசாதீர்கள். இது என்ன ஊர்? இதான் இங்கே இருக்கு. என்ன இருக்கணும்? இடை ஊ ரா க, இடையூறாக, இடையூறு.
இடையூறுனா தொல்லை, துன்பம். ஓட்டுகிற ஓட்டுநருக்கு இடையூறு செய்யாமல் பேசாமல் இருங்க. பேசினா அவருக்கு இடையூறாக இருக்கும். இடை ஊராக பேசாதுன்னா இடையில எந்த தஞ்சாவூரில் ஏறினா, திருவாரூரில் பேருந்தில் ஏறினால் தஞ்சாவூரில் சென்று இறங்கணும். இடையில அம்மாப்பேட்டை, சாலியமங்கலம், கொரடாச்சேரி இதெல்லாம் பற்றி பேசக்கூடாது. இடையூர் பேசாதீங்க, இடையூரெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் நேராக அங்கே தான் போய் இறங்கணுங்கிற மாதிரி. இதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்தது. அது போயிட்டு போகுதுன்னு சொன்னால் அங்கே போய் தஞ்சாவூரில் இறங்கும்போது தலைக்கு மேலே பார்த்தா அங்கே ஒரு அறிவிப்பு இருந்தது. அதில் பஸ், இது is bus நின்ற பின் இறங்கவும். இந்த பேருந்தில் நாம் பயணம் செய்தோமே, இந்த ஓட்டை வண்டியில், இந்த கடமுடா என்று வந்த வண்டியில், குண்டு குழியில் ஏற்றி ஏற்றி போட்டு தொல்லை கொடுத்த இந்த வண்டியில் நாம் வந்தோமே என்று நம்மை பற்றி நாமே இறக்கப்பட்டு, ஐயோ நான் இதில் பயணம் செய்தேன் என்று சொல்லி இறங்கவும், இறக்கப்படுங்கள். அப்படியா பொருள்? அதை நினச்சி எழுதலை. அவன் பஸ்ஸு நின்ற பிறகு இறங்குப்பா, அவசரமாக இறங்காத, இப்படி எழுதியிருக்கணும். இறங்குன்னா கீழே இறங்கு. இதை பார்த்தெல்லாம் நீங்கள் இப்படி வருத்தப்படக்கூடாது ஐயா, அதெல்லாம் எழுதுகிறவர்கள் படிக்காதவர்கள், ஒத்துக்கிறேன். அதாவது இந்த வண்ணப்பலகையை எழுதுபவர்கள், எழுத்துக்கள் எழுதுபவர்கள், ஓவியர்கள் எல்லாரும் பெரிய படிப்பு இலக்கணம் அதெல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க, உண்மை. ஆனால் அவற்றை எழுதச் சொல்லுகிற ஒரு நிர்வாகம் அது சரியாக எழுதப்பட்டதாக பார்க்கணும் எல்லா இடங்கள்லையும். பத்திரிகை துறையில், வேலையாட்கள் பணி செய்யக்கூடிய இடங்களில், எல்லா இடங்கள்லையும் மொழி சரியாக இருக்கிறதா? ஆங்கிலத்தில் ஏதாவது சின்ன தவறு செய்தால் எவ்வளோ கேலியாக பார்க்குறாங்க. எங்கேயாவது ஒரு கடையில் OIL oil shop, அதுக்கு AILன்னு போட்டிருந்தா நம்ம உடனே பார்த்துட்டு சே ஸ்பெல்லிங் கூட தெரியாமல் போர்டு எழுதி வச்சுருக்கேன் ஐயா, சொல்கிறோமா இல்லையா? ஆனால் தமிழில் இப்படிப்பட்ட பிழைகளை செய்கிற பொழுது யாரும் வருந்துவதில்லை. அதுபோல் அப்புறம் சென்னைக்கு வந்தோம். 2000க்கு முன்னால் 98லேயே வந்துட்டோம்னு வைத்து வந்துட்டோம். அப்போது இந்த ஓடுகிற பேருந்துகள்லாம் பார்க்கிற பொழுது ஒரு இடத்துல அடையார்னு போட்டு போச்சு.
என்ன அடையார்? கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு இனிப்பகத்துக்கு பேர் அடையார். அங்கே யாரும் சென்று அடைய மாட்டார்கள். இதுதான் பக்கத்தில். அடையார்னா என்ன அர்த்தம்? அடைய மாட்டார், யாருமே அந்த இடத்தை சென்று அடைய மாட்டார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தேன், செய்யார்னு போச்சு இன்னொரு வண்டி. செய்யார், இவர் செய்ய மாட்டார். என்ன செய்ய மாட்டார்? எதுவும் செய்ய மாட்டார். அது என்ன இருக்கணும்? அடையாறு, செய்யாறு, இல்லையா? ஆறு, ஆற்றோட பெயர் அடையாறு என்ற ஆறு ஓடுகிற காரணத்தால் அந்த ஊருக்கு அடையாறு என்ற பெயர். சிவந்த நீரை உடைய நீர் ஒரு காலத்தில் ஓடி இருக்க வேண்டும். அந்த சிவந்த நீர் ஓடிய காரணத்தால் அந்த ஊருக்கு செய்யாறு என்று பெயர். ஆக ஆறுகளின் பெயர்கள் எல்லாம் ஆர் ஆர் என்று யாரோ ஒரு மனிதர் மாதிரி ஆக்கிட்டோம். இவர் அடையார், இவர் அடைய மாட்டார், இவர் செய்யார், இவர் செய்ய மாட்டார். எங்கள் தஞ்சை மாவட்டத்துக்கு போனால் நிறைய ஆறுகள் இப்படி பார்க்கலாம். ஒரு இடத்துல காட்டார்னு எழுதியிருந்தான். என்ன காட்ட மாட்டார்? காட்டாறு. அந்த ரூ கூட சரியா எழுதணும், இப்படி போட்டுறக்கூடாது, ரெட்டிக்காரு மாதிரி ஆகி போடும். ஆறு, செய்யாறு, அடையாறு, காட்டாறு, செய்யாறு, அடையாறு என்று ஆறுகளின் பெயர்களால் வந்த ஊரோட பெயர். காட்டாறு என்பது ஒரு ஆறு. அது மாதிரி பல ஆறுகள். வீர சோழனார், அவர் என்ன வீர சோழனா? அவர் வீர சோழன் ஆறு. அந்த திருவாரூரில் ஓடுகிறது ஒரு ஆறு, அதில் எழுதியிருந்தான் பாலத்தில், ஓடம் போக்கியார், இவர் தான் ஓடத்தை போக்கியவர். ஓடம் போக்கியார்னு ஆறு போட்டால் என்னாகும்? ஓடத்தை போக்கியவர். தஞ்சை போகிற பதிலாக இன்னும் ரெண்டு நிறைய ஆறுகள் ஓடும். அதில் தான் அந்த வெட்டார். வெட்டார், இவர் யாரையும் வெட்ட மாட்டார். சரியா? வெட்டாறு, வெண்ணாறுன்னு ஒன்று இருக்கும், அது வெண்ணார் என்று வெட்டார், காட்டார், அடையார், செய்யார், ஓடம்போக்கியார் என்றெல்லாம் ஆர் ஆர் என்று போட்டு ஆறுகளுடைய பெயர்களை சிதைத்து விட்டோம். கும்பகோணம் பக்கம் போனால் மண்ணியார்னு இருக்கும், மண்ணியாறு. அந்த ஆறு என்ற சொல்லை சரியாக எழுத பழகிக்கொள்ள வேண்டும். வெறும் ஆர் ஆறு என்று மாற்றக்கூடாது. இது ஆறுகளின் பெயர்களில் மட்டும் இல்லை, இந்த ஆறோட இன்னொன்று செய்தியை நம்ம நினைக்கணும். ஆறுகளின் பெயர்கள் மட்டுமல்ல, ஆறுகளோடு வேறொரு செய்தியை நாம் இங்கே நினைக்க வேண்டியிருக்கிறது. ஆறுகளை எழுதுகிற பொழுது அதில் உருபு சேர வேண்டுமானால் எப்படி சொல்லுவது? இப்போ சில இடங்களில் இப்போ பத்திரிகைகளை பார்க்குறோம், அடையாறுன்னு எழுதிடுறாங்க. இதோட ஒரு மழை பெஞ்சுது, அடையாறில்.
அடையாறில். இதில் என்ன பிழை இல்லையே, என்ன எழுதணும்? அடையாற்றில் அப்படின்னு இருக்கணும். ஆறு இல் ஆற்றில். இதுக்கு என்ன ஆகும்? அடை, இந்த தட்டப்பட்ட அடை, சாப்பாட்டு அடை, அதில் 6 இருந்தது. அந்த அடை ஆறில் 4 சாப்பிட்டேன், 2 மிச்சம் வச்சுருக்கேன். அடை ஆறில், அடைகள் 6ல் 4 சாப்பிட்டேன், 2 மீதம் இருக்குது. அடை ஆறுன்னா அடைகள் ஆறுன்னு அர்த்தம். அடை ஆற்றில்னு சொன்னால் அடையாறு என்ற ஆற்றிலே வெள்ளம் வந்தது, மழை பெய்தது. இந்த இற்று சேர்றதுக்கு என்ன பேர்? ஒற்று இரட்டித்தல் என்று பெயர். ஆகவே ஒற்று இரட்டித்தல் என்று ஒரு இலக்கணம், அப்புறம் வல்லொற்று மிகுதல் என்று ஒரு இலக்கணம், அப்புறம் அத்து சாரியை சேர்தல் என்ற ஒரு இலக்கணம். இவையெல்லாம் அவசியம் தெரிந்து கொண்டால்தான் தமிழை பிழையில்லாமல் பேச முடியும். ஆகவே அவற்றை பற்றியும் பின்னர் காண்போம்.